முதல் கேள்வி கேட்ட பெண் படு வைரலான வீடியோ, தலைகீழான திருப்பம் நடந்தது. திமுகவை நோக்கி பெண் ஒருவர் கேள்வி எழுப்பிய வீடியோ இணையதளத்தில் தற்போது படு வைரலாக பரவி வருகிறது. ஏன் இந்துக்களை யாருக்கும் பிடிக்கலை? முகல் காலத்திலிருந்து பலரும் இந்துக்களை எதிர்ப்பது ஏன்? அட அவங்கதான் வெறுத்தா திமுகவுக்கு என்ன பிரச்சனை? இவர்கள் ஏன் சனாதனத்தை அழிப்போம் என கிளம்ப வேண்டும் என எளிய மொழியில் கேட்டிருந்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலான நிலையில் சில திமுகவினரே இந்த பெண்ணின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் முழித்து வருகின்றனர். திமுகவின் கடந்த கால செயல்பாடுகள் பலவும் இன்றைய கால இளம் தலைமுறைக்கு தெரிய வாய்ப்பு இல்லை என திமுக தலைமை நினைத்திருந்தது. ஆனால் வளரும் இளம் தலைமுறை திமுக அரசியலை புரிந்து கொண்டு கேள்வி எழுப்பியதும் அதனை பலரும் சரி என கூறி திமுகவிற்கு எதிரான கருத்துக்களை பகிர்ந்திருப்பதும் உண்மையில் திமுகவிற்கு பெரும் இடியாக இறங்கியிருக்கிறது. மொத்தத்தில் முதல்வர் ஸ்டாலின் கூட நேரடியாக முன்பெல்லாம் மதவாதம் என பாஜகவை குறிப்பிடுவார். ஆனால் நேற்று அவரே மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா டேஸ் அரசியலா என நேரடியாக குறிப்பிட முடியாமல் பயந்து ஒதுங்கியதில் இருந்தே இந்த விஷயம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்பதை நிரூபித்திருக்கிறது.
எனக்கு வந்து ரொம்ப நாளாவே ஒரு டவுட் இருக்கு. என்ன டவுட்னா, எதுக்கு யாருக்குமே ஹிந்துஸை பிடிக்கல? ஹிந்துஸை பார்த்தா அப்படி என்ன வெறுப்பு? அந்த மாதிரி. ஏன்னா முகல் டைமா இருக்கட்டும், பிரிட்டிஷ் டைமா இருக்கும், போர்ச்சுகீஸா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து ஹிந்துஸே இருக்கக்கூடாது, அவங்கள அழிச்சிடணும், இல்லாட்டி அவங்கள மதம் மாத்திரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சரி, அவங்களாவது பரவாயில்ல, வெளியே இருந்து வந்தவங்க அவங்க மதத்தை நம்ம மேல திருக்கி பார்த்தாங்க. dmk என்னடா பிரச்சனை எனக்கு புரியல. அவன் எதுக்குடா சனாதனத்தை அழிக்கணும்னு ஒரு சைடா சுத்திக்கிட்டு இருக்கான்? அந்த மாதிரி ஏன்டா இவங்களுக்கு எல்லாம் என்ன பிடிக்கலன்னு மத்தல அப்படி ஹிந்துஸ் இவங்களை என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணல. என்னைக்காவது ஒரு ஹிந்து ஏதாவது ஒரு நாட்டுல போய் மதம் மாத்தி நீ பாத்திருக்கியா? பார்க்க முடியாது. தீவிரவாதி, ஒரு குறிப்பிட்ட ஹிந்துல இருக்கவங்களை பார்த்து தீவிரவாதி தீவிர, அவன் உண்மையிலே தீவிரவாதியானா நீ எல்லாம் என்ன பண்ணுவ? உண்மையிலே அவன் தீவிரவாதியா இருந்து மைனாரிட்டி தான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சான்னா, அவன் என்னடா ஹிந்துஸ் உங்களை பண்ணாங்க? அவங்களுக்கு உங்களுக்கு என்னடா பிரச்சனை? எனக்கு புரியவே மாட்டேங்கி.